டாக்டர், எனக்கு இந்த குழந்தை வேண்டாம் டாக்டர், ப்ளீஸ் ஏதாவது செய்ங்கோ என்று அலறிக்கொண்டு டாக்டர் அறையில் கதவை தட்டாமல் யாரையும் ஏறெடுத்து பார்க்காமல் நர்ஸ் எவரின் பர்மிஷனும் இல்லாது தடாலடியாக உள்ளே நுழைந்தாள் வேதா. டாக்டர் அம்சவல்லி ஒரு கைதேர்ந்த கைனகாலஜிஸ்ட். நேற்றுதான் வேதாவை டெஸ்ட் செய்து அவள் கருவுற்றிருப்பதாக சொல்ல வேதா கணேஷ் தம்பதியர் இருவரும் வெட்கத்தோடு அவள் கிளினிக்கை விட்டு சென்ற காட்சி இன்னும் அவள் கண்களிலிருந்து அகலவில்லை. அதற்குள் என்ன நடந்தது, ஏன் இப்படி வேதா தவிக்கிறாள் என பலவாறு யோசனை செய்து கொண்டே வேதாவை தேற்ற தன் நர்ஸை பார்த்து கொள்ள செய்துவிட்டு தான் அப்போது பார்த்து கொண்டிருந்த பேஷண்ட்டையும் பார்த்து முடித்து வேதாவிடம் திரும்பினார். என்னம்மா, நேத்து தானே ஜாலியா போன, உன் கணவர் பேர் என்ன? ஆ, கணேஷ். அவர் எங்க என கேட்க முத்துக்கள் கோர்த்து நின்ற கண்ணில் இருந்து அவை ஓட வேதா டாக்டரிடம், ப்ளீஸ் டாக்டர், இந்த குழந்தை எனக்கு வேண்டாம் என்றாள். என்னம்மா திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்ற, நினைச்சா வேணும் இல்லைன்னா வேணாம்னு சொல்ல இது என்ன அவ்வளவு எளிதான காரியமா? முதல்லயே நீ திங்க் பண்ணிருக்க வேண்டாமா என சிறிது குரலை உயர்த்தி பேசினார் அம்சவல்லி. உன் ஹஸ்பண்ட் எங்க, கூப்பிடு அவரை என கேட்கவும் வேதா, டாக்டர் அவர் வரமாட்டார் டாக்டர், நாங்க நல்லா நான் ஏமாந்துட்டோம் அவர்கிட்ட என அழ ஆரம்பித்து தன் கதையை கூற ஆரம்பித்தாள். வேதா டிகிரி வரை முடித்து பக்கத்தில் உள்ள ஒரு டெக்ஸ்டைல் மில்லில் அக்கவுண்ட் அசிஸ்டண்டாக வேலை செய்து வந்தாள். தகுந்த வரன் தேடு அவளுடைய பெற்றோரும் அலைந்தனர். அப்போது மேட்ரிமோனியலில் ஒரு வரன் வந்து விழ முதன் முதலில் அனைவரும் பார்ப்பது போல பையனை பார்க்க மிகவும் பிடித்துவிட்டது. பிறகு படிப்பு ஜாதகம் என பார்க்க அதுவும் பொருந்த, சரி பையன் என்ன வேலை பண்றான் என பார்த்தனர். பையன் சிங்கப்பூரில் இவளைப் போலவே ஜவுளி கடையில், ஆனால் அக்கவுண்டன்டாக இருக்கவே, ஐயோ சிங்கப்பூரா, எப்படி அனுப்புறது இவள என வேதாவின் பெற்றோர் கவலை கொண்டனர். எதற்கும் இருக்கட்டும் என அந்த ப்ரொஃபைலை அக்செப்ட் செய்தனர். அன்று மாலையே மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஒரு ஃபோன் கால் வந்தது. மாப்பிள்ளை சிங்கப்பூரில் இருந்து ஒரு மாத லீவில் வந்திருப்பதாகவும் உடனே பெண் பார்த்து திருமணம் செய்து பெண்ணை கூட்டிக் கொண்டு சிங்கப்பூர் செல்ல ஆசைப்படுவதாகவும் பையனின் அம்மா குழைந்து குழைந்து பேச வேதா வீட்டில் குழையடித்தது போல ஆனார்கள். ஆசை யாரை விட்டது? சரி, பெண் தானே பார்க்க போகிறார்கள், நமக்கு வேண்டாம் என்றால் சொல்லிவிடலாம் என முடிவு செய்து, வாங்கோ அதுக்கென்ன, எங்க வேதா தங்கமாக்கும், வந்து பார்த்து அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம் என வேதாவின் அப்பா சொல்லிவிட்டார்.
பெண் பார்க்கும் நாளும் வந்தது. வேதா கணேஷ் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க கணேஷுக்கு மிகவும் பிடித்து போனது. கணேஷோடு வந்த உறவினர்களும் மிக நல்லவர்களாக கணேஷை பற்றி சிங்கப்பூர் புராணம் பாட, அவன் இதை வாங்கின்னு வருவான், இப்படி அம்மாவை பார்த்துப்பான், இந்த மாதிரி சொத்தெல்லாம் கடகடன்னு வாங்கி தள்ளி குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வந்ததாக கூற, வேதாவின் பெற்றோருக்கு பெண்ணை கொடுத்து விடலாமா, இப்படி ஒரு நல்ல வரன் தமக்கு இங்கே இந்தியாவில் எங்கே கிடைக்கும் என சிந்திக்க தொடங்கினர். சரி, உங்க முடிவை சொல்லுங்கோ என கணேஷின் அம்மா கூற, கொஞ்சம் டைம் கொடுங்கோ, 2 நாள்ல ஃபோன் பண்றோம் என வேதாவின் அப்பா சொல்ல, அவர்களும் வேதாவை பிரிய மனமில்லாவது சென்றார்கள். அடுத்த நாளே கணேஷிடம் இருந்து ஃபோன். மாமி, வேதாவை பார்த்து ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், நான் பார்த்து பிடிச்சுட்டுனா கொடுக்கணும்னே சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் என தயங்கி தயங்கி கணேஷ் கேட்க, வேதாவின் அம்மா சரி வாங்கோ, அவ அப்பா திருச்சி வர போயிருக்கார் என கூற, அதனால் என்ன 5 நிமிஷத்துல கிளம்பிடுவேன் என்றான் கணேஷ். சொன்னது போலவே நன்றாக அடக்கமாக ட்ரெஸ் பண்ணி கொண்டு கையில் ஒரு பூங்கொத்து கிஃப்ட் பாக்ஸோடு வந்தான். வேதாவை பார்த்து கிஃப்டை கொடுக்க வேதாவுக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. தன்னிடம் திருப்பி கொடுக்க எந்த கிஃப்டும் இல்லையே என தயங்கி தயங்கி தான் போட்டு வைத்திருந்த எம்ப்ராய்டரி கர்ச்சீஃபை அவனுக்கு கொடுக்க இன்ஸ்டன்ட் காதல் அங்கே பற்றி கொண்டது. பிரிச்சு பார் வேதா என்றான் கணேஷ். அதில் ஒரு அழகான முயல் குட்டி ஒன்று இரு முட்களை பிடித்து கொண்டு நகர்வது போல அழகான கியூட்டான வாட்ச் இருந்தது. சத்தியமாக இதெல்லாம் இந்தியால கிடைக்காது. என் வருங்கால ஒய்ஃப் எப்படி இருப்பான்னு கூட தெரியாத போதே சிங்கப்பூர்ல இருந்து வாங்கி வந்தேன் என கணேஷ் கூற, வேதாவின் அம்மாவிற்கு பெருமை தாங்கவில்லை. திருச்சியில் இருந்து வேதாவின் அப்பா அடுத்த நாள் வர அனைவரின் மூளையிலும் முயல் குட்டி தாவி தாவி ஓடியது. வேதாவின் பெற்றோர் வேதா கணேஷ் திருமணத்துக்கு சம்மதம் என நேரில் சென்று தகவல் தெரிவித்தனர். வெளியே சென்றிருந்த கணேஷ் அப்போதுதான் வர, சந்தோஷம் மாமா, இப்பதான் ஒரு ப்ராப்பர்ட்டியை வேற பார்த்துட்டு வரேன், திருமணம் சொத்து எல்லாம் கை கூடி வருது வேதாவை பார்த்ததுல இருந்து என ஐஸ் வைக்க அங்கே ஐஸ் வெள்ளம் பிரவாகமானது. கணேஷின் அம்மா தொடர்ந்தாள். ஒண்ணுமில்ல சம்மந்தி, கணேஷ் சிங்கப்பூர்ல இருந்து வந்த உடனே ஒரு நிலம் ஒண்ணு வாங்கி வீடு கட்டணும்னு சொல்லிகிட்டே இருந்தான். அதான் இப்ப போய் தேனாம்பேட்டையில பார்த்துட்டு வந்தான் என சொல்ல, வேதாவின் பெற்றோர் தேனாம்பேட்டையிலா என வாயை பிளந்தனர். ஆமா, அது ஒரு அரை கிரவுண்டு, கிட்டத்தட்ட 5 கோடி இருக்கும் என கூற வேதாவின் அப்பாவிற்கு மயக்கமே வந்தது. கணேஷும் வாங்க மாமா, உங்களுக்கும் ஒரு நட போய் அதை காட்டிவிடுறேன் என சொல்ல, அடுத்த நாள் கணேஷ், அவன் அப்பா, வேதாவின் அப்பா என நிலத்தை போய் பார்த்தனர். மிகவும் பிஸியான இடத்தில் அரை கிரவுண்ட் இடம் பெர்ஃபெக்டாக இருந்தது. அடுத்த முறை சிங்கப்பூரிலிருந்து வரும்போது வீட்டை கட்ட வேண்டும் என அவர்களுக்குள் பேசிக்கொண்டனர். இப்படி சிங்கப்பூர் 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 என சிங்கப்பூர் கனவுகள் வேதாவின் குடும்பத்தில் விதைக்கப்பட்டன.
நல்ல நாள் பார்த்து திருமணமானது. வேதா புகுந்த வீட்டுக்கு புன்னகையோடு வந்தாள். வேலை செய்வத ஏனோ இப்போதைக்கு நிறுத்தாத என மாமியார் கூறியதால் திருமணம் முடிந்த கையோடு 15 நாள் கழித்து ஆபீஸுக்கு போனாள் வேதா. அதோடு மிச்ச மீதி பணத்தையும் ஆபீஸிலிருந்து நற்பெயரோடு ஒரு சர்டிபிகேட்டோடு வாங்கி வந்தால் சிங்கப்பூரில் யூஸ் ஆகுமே என பொறுமையாக சென்றாள். இதற்கிடையில் இவளுக்கு விசா வாங்க வேண்டும் என கணேஷ் ஒரு நாள் அவசர அவசரமாக இவள் பாஸ்போர்ட்டையும் பிடுங்கிச் சென்றான். வேதாவுக்கு ஒரே சிங்கப்பூர் கனவாக வரத் தொடங்கியது. மணமாகி ஒரு மாதம் ஆனதும் வேதா விசா என்ன ஆச்சு என கேட்க, வந்துரும் வந்துரும் என்றான் கணேஷ். பிறகு உங்க லீவ் முடிஞ்சிருக்குமே, எப்ப போறேள் என கேட்க, இல்ல இந்த நிலம் விஷயம் இன்னும் முடியல, கொஞ்சம் பேமெண்ட் ப்ரொசீஜர்லாம் பாக்கி இருக்கு, முடிச்சுட்டு கிளம்பலாம், உனக்கும் கொஞ்சம் உன் அம்மா அப்பாவை கொஞ்சிக்க இன்னும் கொஞ்ச நாள் கிடைக்குமே என கொஞ்ச வேதா சகஜமாகி இருவருமாக தன் அம்மா வீட்டுக்கு போவதும் வருவதுமாக இருந்தனர். ஒரு மாதம் 2 மாதமானது, 3 மாதமானது. வேதாவிற்கு சிறிது சந்தேகம் வர, சரி உங்க ஆபீஸ் எப்படி நீங்க இல்லாம ஓடுறது, அதுவும் கணக்கு முடிகிற மாசமாச்சே, அக்கௌண்டன்ட் இல்லாதைக்கு எப்படி அவ அல்லாடுறாளோ என கவலைப்பட்டாள். அதெல்லாம் நீ கவலைப்படாத வேதா, எல்லாத்துக்கும் சப்ஸ்டியூட் இருப்பா என சொல்லவே வேதா சமாதானமானாள். சரி நானும் வேலையை ரிசைன் பண்ணிட்டுமா, போறதுக்கு நம்ம ஷாப்பிங்லாம் பண்ணணுமே என கூற, அதெல்லாம் இப்போதைக்கு ஒன்றும் வானா, உன் விசாவை ஏதோ சிக்கல் இருக்குன்னு ஏஜென்ட் சொல்றான், கொஞ்சம் பொறு, அப்புறமா பாத்துக்கலாம் என விட்டேத்தியாக சொல்லி வெளியே கிளம்பினான். திருமணமாகி 3 மாதமும் ஆனது. கணேஷ் சிங்கப்பூர் திரும்புவதாகவே தெரியவில்லை. இப்போதெல்லாம் அந்த நில விஷயமா வெளியே போனால் இரவுதான் வீடு திரும்புகிறான். மாமியார் மாமனாரோ அவனை கண்டுகொள்வதே இல்லை. சிங்கப்பூர் புராணங்கள் இப்போதெல்லாம் வீட்டில் பேசுவதே இல்லை. வேதாவின் அப்பாவிற்கு இருப்பு கொள்ளவில்லை. சரி இன்னைக்கு மாப்பிள்ளைட்ட கேட்டுடணும், அதுவும் அவன் வீடு போய் கேட்காம தான் வீட்டுக்கு வரும்போது கேட்கலாம் என காத்திருந்தனர். இருவரும் ஒரு ஞாயிறன்று அவர் வீட்டுக்கு வரவும் நல்ல மதிய சாப்பாடு ஆனதும், மாப்பிள என்ன 3 மாசமா சிங்கப்பூர் திரும்பலையே, எப்ப பிளான் பண்ணிருக்கேள் என கேட்க, உங்களுக்கு என்ன, உங்க பொண்ணு சந்தோஷமா ஜாலியா இருக்காளா, அத பாருங்கோ, தேவையில்லாத கேள்விலாம் கேட்க வேணாம் என வள்ளென்று விழுந்தான். வேதாவின் அப்பா ஆடிப்போய் ஓரமாக உட்கார்ந்து விட்டார். இருவரும் கிளம்பி சென்றவுடன், ஏமாந்துட்டோமோ ஜானகி என முதல் முறையாக மனைவியை பார்த்து இரு துளி கண்ணீர் சிந்தினார். அடுத்த நாள் வேதா தன் அம்மாவிடம் தனக்கு நாள் தள்ளி போனதை சந்தோஷமாக சொல்ல, வேதாவின் அம்மா பலகாரங்களோடு சம்மந்தி வீட்டுக்கு வந்து இறங்க ஒரே சந்தோஷத்தில் அனைவரும் பேசி முடித்து கிளம்பினர். அன்று மறுநாளே டாக்டரை போய் பார் என சொல்லி ஜானகி கிளம்பினாள். இருவரும் மறுநாளே டாக்டர் அம்சவல்லியை பார்த்து பிளட் டெஸ்ட் கொடுத்து அடுத்த நாள் ரிசல்ட்டை காட்ட குழந்தை என கன்ஃபார்ம் ஆனது. வேதா சந்தோஷம் பூரிக்க ஸ்வீட் வாங்கி கொண்டு கணேஷோடு வீட்டை அடைந்தாள். அவளுக்கு 1000 கனவுகள் இப்போது. பிரெக்னண்டா எப்படி ஃப்ளைட்ல போறது என பல கற்பனைகள் அவளை ஆட்கொண்டது. கணேஷ் நில விஷயமாக வெளியே போவதாக சொல்ல அனைவரும் ஆபீஸுக்கு அவளை போக வேண்டாம், வீட்டில் ரெஸ்ட் எடு என அட்வைஸ் செய்ய சரி என தன் பெட்ரூமில் சிங்கப்பூர் கனவுகளோடு படுத்திருந்தாள். திடீரென அவளுக்கு ஏதோ ஞானோதயம் வந்தவளாய் தனது பீரோவை திறந்து லாக்கரில் இருந்த தன் திருமணத்துக்கு வாங்கிய இரட்டை ஆரத்தை எடுத்து பார்த்து போட்டுக்கொள்ள ஆசைப்பட்டாள். லாக்கரை திறந்ததும் ஒரு பக்கம் தன் நகைகளும் இன்னொரு பக்கம் ஏதேதோ நில சம்பந்தப்பட்ட பேப்பர் எல்லாம் இருக்க நகைப்பெட்டியை இழுக்கையில் பொத்தென்று முன்னே வந்து ஏதோ விழ, அட கணேஷோட பாஸ்போர்ட்டு, சரி அவரோட வேலைக்குண்டான பாஸ் எல்லாம் எப்படி சர்டிஃபை ஆயிருக்கும்னு ஆசைப்பட்டு ஓப்பன் செய்து பார்த்தாள். முதலில் ஒன்றும் புரியவில்லை. பிறகு ஏதோ டீபோர்ட் என ஏதோ குழப்படியாக ஒரு முத்திரை இருக்கவே ஊன்றி பார்த்தாள். பிறகு அப்படியென்றால் என்ன என கூகுளில் தேடி பார்த்தாள். அனைத்தும் புரிந்தது வேதாவுக்கு. கணேஷ் 3 மாதம் முன்புதான் சிங்கப்பூரிலிருந்து ஏதோ தவறிழைத்து டீபோர்ட் ஆகியிருக்கிறான். இனியும் அவன் அங்கே திரும்ப முடியாது என தெள்ளத் தெளிவாக அவளுக்கு தெரிந்தது. தாள மாட்டாது அழுதாள். தானும் தன் பெற்றோரும் நன்றாக ஏமாற்றப்பட்டது தெளிவானது. நேராக மாமனாரிடம் அந்த பாஸ்போர்ட்டை காட்ட அவர் அதை கண்ணிமைக்காது பார்த்து, இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சது என கேட்டார். பிறகு தனக்கு இது பத்திலாம் எதுவுமே தெரியாது எனவும் கையை விரித்தார். மாமியாரோ சொத்து பற்றி பேச வாய் நீண்டதே தவிர இதெல்லாம் என்ன என்பது போல் இவளையே சந்தேகமாக பார்க்க பற்றி கொண்டு வந்தது வேதாவுக்கு. கணேஷ் சிறிது நேரம் கழித்து வீட்டுக்கு வர அவனிடம் அதை காட்ட அவனோ அவசர அவசரமாக அவளை ரூமுக்கு இழுத்து கொண்டு சென்று அவள் காலில் விழா குறையாக தன்னை சிங்கப்பூர் வேலையிலிருந்து நீக்கிவிட்டதாகவும் ஆபீஸில் ஒரு சின்ன கையாடலில் டீபோர்ட் பண்ணப்பட்டதாகவும் கூறி மாலை மாலையாக கண்ணீர் உகுத்தான். உண்மையை சொல்லாது மனசாட்சியை விற்று ஏன் என்னை திருமணம் செய்தீர்கள் என வேதா கேட்க, உன்னை பார்த்த உடனே பிடிச்சிடுத்து, அம்மாவும் என்னை திருமணம் பண்ணிக்க வற்புறுத்த உன்னை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடலான்னு நினைச்சதாக அவன் கூற வேதாவின் மனம் வேதனையில் துடித்தது. சரி, அந்த நிலம் அதை எப்படி வாங்கினேன் என கேட்க, அதுவா, அது நான் வாங்கல, இன்னொருத்தரோடது, நான் வித்து கொடுத்தா கமிஷன் கிடைக்கும் என நாக்கில் நரம்பில்லாது அவள் மொத்தமாக ஏமாற்றப்பட்டதை விவரிக்க அதுவும் சொந்தமானது இல்லையா என்று கணேஷை வெறித்து பார்த்தாள் வேதா. அவளுக்கு கோபம் பொங்கி ரத்தம் கொதித்து, இப்படிப்பட்ட மனசாட்சியே இல்லாத ஒரு நயவஞ்சகனுக்கா தான் பிள்ளை பெற்றுக் கொடுக்கணும் என ஆத்திரம் பற்றி கொண்டது. இவனுக்கு ஒரு பிள்ளை பெற்றால் அதுவும் இப்படிதானே ஆகும் என கலங்கினாள். கெட்டதிலும் ஒரு நல்லதாக அவள் தன் வேலையை இன்னும் விடாது வைத்திருந்ததை நினைத்து வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை கொண்டாள். அதற்கப்புறம்தான் டாக்டர் அம்சவல்லியை காண வந்தாள். கதையை கேட்ட டாக்டருக்கு முதலில் வேதாவின் மேல் கோபம் வந்தாலும் உண்மை வெளியே தெரியாதபடி எப்படி கணேஷ் கபட நாடகமாடி இருக்கிறான், தன் பெற்றோரையும் ஏமாற்றி இருப்பது தெரிய வரவே, போய் அட்மிட் ஆகிடுமா, இன்னும் 2 மணி நேரத்துல உனக்கு விவாகரத்துக்கு முன்னாலேயே ஒரு விடுதலை என்றாள்.